தனி நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி என்று ஒரு படம் தணிக்கை சான்றிதழுக்காக இவ்வளவு தூரம் அலைக்கழிக்கப்படுவதற்கு என்ன காரணம்? ஒரு நடிகர் தன்னுடைய நடிப்பு தொழிலை விட்டுவிட்டு அரசியலுக்கு வருகிறார் என்றால் அவரை பார்த்து பயப்படுவது எதற்காக? மத்திய அரசிலிருந்து மாநில அரசு வரை அவரை பார்த்து எதற்கு பயப்பட வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கல் அன்று ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வீக்கே ஒரு பொங்கல் வீக், தளபதி பொங்கல் என்று அழைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதையெல்லாம் தாண்டி அந்த படத்தை நீங்கள் எப்படி வெளியிடுறீங்க அப்படின்ட்டு பாப்போன்னு தணிக்கை சான்றிதழ் வழங்காம தணிக்கை வாரியம் ஒரு ட்விஸ்ட் வச்சது. உடனடியாக பட தயாரிப்பு நிறுவனம் நீதிமன்றத்தை அணுகி முறையிட்டப்போ தணிக்கை சான்றிதழ் சென்சார் போர்டு வந்து டைமை மட்டுமே கேட்டாங்க. டைமை கேட்டு அந்த டைமை நீதிமன்றம் கொடுத்துச்சு. ஜனவரி ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ஒன்பதாம் தேதி காலையில் இந்த தணிக்கை சான்றிதழ் தொடர்பான தீர்ப்பு வழங்கப்படும் என்று தனி நீதிபதி உத்தரவிட்டார். தனி நீதிபதியின் உத்தரவை அடுத்து ஒன்பதாம் தேதி படம் வெளியாகுமா வெளியாகாதான்னு தெரியாது. அதனால எல்லாரோட டிக்கெட்டையும் ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பட தயாரிப்பு நிறுவனம் அவங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அறிவிச்சிட்டாங்க. எல்லாருடைய டிக்கெட்டுமே அன்னைக்கு ரீஃபண்ட் ஆச்சு. ஜனவரி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி யாரெல்லாம் டிக்கெட் போட்டிருந்தாங்களோ அவங்களுடைய டிக்கெட். அடுத்த கட்டமாக ஒன்பதாம் தேதி தீர்ப்பு கொடுக்குறாங்க. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஜனநாயகன் படத்திற்கு யூஏ சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று தனி நீதிபதி உத்தரவிடுகிறார். இந்த உத்தரவை அடுத்து உடனடியாக சென்சார் போர்டு உச்ச நீதிமன்றத்தை அணுகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் அவங்க கேஸ்லாம் விசாரிக்க முடியாதுப்பா, நீங்கள் உயர் நீதிமன்றத்துக்கே ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தை கொடுக்குறாங்க. இன்று அந்த உயர் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. தணிக்கை சான்றிதழ் தொடர்பாக இருபது நாள் இந்த தீர்ப்பை தள்ளி வைத்திருக்கிறது. இருபது நாட்கள் இந்த தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது சொல்றேன். விஜய் அவர்கள் தன்னுடைய கரியரின் உச்சத்தை உதறிட்டு வாராரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். சும்மா ஒரு சேர் மேலே உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு யூடியூப் வீடியோ பேசுறவனுக்கு வேணா அது தெரியாமல் இருக்கலாம். அவருடைய ரசிகர்களாகிய அன்பா நண்பிஸ்க்கு இவருடைய கரியரின் உச்சம் அப்படின்னா என்னன்னு தெரியும். அப்படிப்பட்ட கரியரின் உச்சத்தை உதறிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் விஜய் அவர்கள். இவர் அரசியல் கட்சி புதிதாக தொடங்கி இருக்கும் போதும் சரி இப்பொழுதும் சரி நிறைய குடைச்சல்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இது இவரின் கடைசி படமாக ஜனநாயகன் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவரின் கடைசி படம் ஜனநாயகன் மட்டுமே அப்படிங்கிறதுனால ஜனநாயகனை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் அது உதவுன மாதிரி இருக்கும், ஒரு கட்சி படமாகவும் இருக்கும், ஒரு ரசிகர்களுக்கு குட் பை சொல்கிற படமாகவும் இருக்கும், அவருக்கு அவரே குட் பை சொல்கிற படமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு இந்த படம் இருக்கப்பட்டது, எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்த படத்தை நீங்கள் எப்படி ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்டா அப்படின்ட்டு சென்சார் போர்டு சென்சார் போர்டு யாருக்கு கீழே இயங்குதுன்ட்டு நல்லாவே தெரியும். மத்திய அரசு மத்திய அரசு ஒரு பிளான் போட்டாங்க, சென்சார் போர்டை வச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாசிச பாஜக பாசிசம் பாசிசம்னு பேசினார், அதைக்காண்டி தான்.
சரி ரைட்டு, கேஸ் மேலே கேஸ் போடுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த படத்தில் வெளிநாட்டவர்கள் இந்தியாக்குள்ளே பூந்து இந்தியாவை அழிக்கிற மாதிரி படத்துடைய வசனங்கள் இருக்குது. அந்த வசனங்கள் இருக்கிறதுனால மத நல்லிணக்கம், சமூக நீதி வந்து கெட்டு போக பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு படத்தை எங்களால் வெளியிட முடியாது, படத்தை வெளியிடுவதற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்க முடியாது என்று சென்சார் போர்டு தொடர்ந்து விவாதித்து கொண்டே இருக்கிறது. கோர்ட்டில் போய் அவங்க ஸ்டே வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு இருபது நாள், பதினஞ்சு நாள், பத்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய தீர்ப்பு படி பார்க்கும்போது இருபது நாள் தள்ளி வச்சிருக்கிறாங்க. இருபது நாள் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. இருபது நாளுக்கு அப்புறம் தனி நீதிபதி மீண்டும் படத்திற்கு யூஏ சான்றிதழ் வழங்குங்கள் என்று தணிக்கை வாரியத்திடம் கூறினால் கூட உடனடியாக மேல்முறையீடு செய்வார்கள் உயர் நீதிமன்றத்திற்கு. அது ஒரு இருபது நாள் தள்ளி போகும். உயர் நீதிமன்றத்திலிருந்து அங்கேயும் வழங்குங்கள் என்று கூறினார் உச்ச நீதிமன்றம் செல்வார்கள். அங்கேயும் அவசர வழக்கெல்லாம் உங்க வழக்கை விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குனே தூக்கி போட்டாங்க. மறுபடியும் அதை ஒரு பதினஞ்சு நாள் தள்ளி போகும். இப்படி டிலே செய்வது மட்டும்தான் மத்திய அரசின் நோக்கம். இப்படி டிலே செய்து படத்தை வெளியிட முடியாமல் செய்ய வேண்டும். இது எல்லாம் முடிய ஒரு ஒன்றரை மாதம் ஆயிருமா? இப்போ என்னது, பிப்ரவரி வரப்போகுது. பிப்ரவரி, மார்ச் இதுலேயே முடிஞ்சிடும். அடுத்த ஏப்ரல், மே, அடுத்த எலெக்ஷன். இந்த ரெண்டு மாதத்தை இப்படி ஓட்டிட்டு அடுத்து தமிழகம் முழுவதுமாக எலெக்ஷன் கமிஷன் கையில் போயிடும். தேர்தல் நடத்தை விதிகள் தமிழகத்தில் அமல் செய்யப்படும். தேர்தல் நடத்தை விதிகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்ற பட்சத்தில் தவெக தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களின் திரைப்படமான ஜனநாயகன் வெளியிடுவதற்கு தேர்தல் ஆணையமே தடை செய்யும். ஆதலால் படம் வெளியாக வாய்ப்பு இல்லை. இன்னும் எலெக்ஷனுக்கு அப்புறம்தான் நம்ம பார்க்கப்பட வேண்டும் ஜனநாயகன் படத்தை. ஒன்று மட்டும் நல்லா சொல்லிக்கிறேன், இன்னைக்கு வந்தாலும் சரி, இன்னைக்கு நைட்டு வந்தாலும் சரி, நாளைக்கு வந்தாலும் சரி, ஜனநாயகன் படம் வெற்றி அடைந்து விட்டதாகவே அர்த்தம். ஜனநாயகன் படம் மிகப்பெரிய வெற்றி அடைவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஃபேர்வெல் நிகழ்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்லையும் இந்த படம் ஏதாவது ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட படம் என்று அனைவரும் கூறுவதை நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, படத்தில் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் அவர்கள் அவங்கெல்லாம் உள்ளே வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது ஒரு அரசியல் படமாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படிங்கும்போது எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்தால் வர்ற ஒரே ஃபால்ட் என்னென்னா, எலெக்ஷன் ரோல் இந்த படத்தால் ப்ளே பண்ண முடியாது. அது மட்டும்தான். என்ன, ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த படம் வந்துச்சுன்னா தளபதி விஜயன் இல்லாமல், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்னு இல்லாமல் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று படம் வெளியாக கூடும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். மக்களே, முதல் முறையாக ஒரு படத்திற்கு தணிக்கைச் சான்றிதழ் விவகாரம் தொடர்பாக சென்சார் போர்டு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அப்படின்ட்டு போனது முதல் முறையாக பார்க்கப்படுகிறது.
இப்போ ஒரு தனி நபரை, ஒரு அரசியல்வாதியவோ ஒரு நடிகரையோ பிடிக்கலங்கிற பட்சத்தில் அரசியல்வாதியை பிடிக்கலாட்டி மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய துறைகளான இடியை விட்டு அவங்கள பயன்படுத்துறது. இப்போ ஒரு நடிகரை பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய சென்சார் போர்டு தணிக்கை வாரியத்தை பயன்படுத்தி அவர்களை மிரட்டுவது, அவர்கள் அது மூலமாக தங்களுடைய காலில் வந்து விழணும். அதற்கு தேவையான பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அவங்க நம்மளை பற்றி பேசக்கூடாது, இல்லாட்டி எங்கள் கூட கூட்டணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி அழைத்து ரெண்டு பேரும் சமரசமாக போகிறது தான் ஒரு வழி. இதற்காகத்தான் மத்திய அரசு ஆசைப்படுகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னமானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசில் சின்னம் கிடைத்ததிலிருந்தே பல பேருடைய கதறல்கள் ரொம்ப பயங்கரமாக இருக்கு. விஜய் அவர்கள் வந்தது யாருக்கு லாஸோ லாபமோ, அவருக்கு லாபமோ நட்டமோ இதெல்லாம் தாண்டி சீமான் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் க்ளோஸ். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் பார்ப்பாங்க, மக்கள் உணர்த்துவாங்க. அதே போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர் நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைங்கடா அப்படின்ட்டு காட்டியிருக்கிறாரு. அதிமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறார், என்டிஏ கூட்டணியில் இணைந்திருக்கிறார் டிடிவி தினகரன் அவர்கள். இதை மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்றால், டிடிவி தினகரன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட இணையறதா ஒரு பேச்சுவார்த்தை போச்சு. அந்த பேச்சுவார்த்தையை டெல்லியிலிருந்து வந்து பாஜக கெடுத்து விட்டதாகவே செங்கோட்டையன் அவர்கள் மறைமுகமாக கூறிவிட்டார். ஆனால் டிடிவி தினகரன் அவர்கள் அதை மறுத்திருக்கிறார். எப்படி மறுக்கிறாரு? செங்கோட்டையன் வந்து என்கிட்ட கேட்டாரு, அவர் எனக்கு நெருங்கிய நண்பர், அதனால மறுக்க முடியாம நான் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன், அதுக்குள்ள இங்கே கூட்டணி சேர்ந்துட்டேன்ப்பா, என்னதான் இருந்தாலும் மாமா மச்சான் எங்களுக்குள்ள பாசம் இருக்கு, ஒரே கட்சி, ஒரே பிள்ளைங்க, ஒரே அம்மா வளர்த்த பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அதிமுகல இணைஞ்சிட்டாரு. இந்த நிலையில செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வச்சாங்க. அந்த பிரஸ் மீட் பார்க்கும்பொழுது, நாங்கள் யார் கூட பேச்சுவார்த்தைன்னு கூட்டணி அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் கூட டெல்லியிலேருந்து உடனே வந்துடுறாங்க, முந்நூறு கோடி ரூபாய் நானூறு கோடி ரூபாய்னு தூக்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க, அவரும் கூட்டணிக்கு போய் சேர்ந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் நினைக்கிறாரு. அதனால கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை வெளியே கசிய விடாமல் பார்த்துக்கிறது கட்சி தோழர்களின் முக்கியமான பணின்னு அவர் சொல்றாரு. நான் கூட்டணி பற்றி வெளியே சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் தமிழக வெற்றி கழகம் இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, இன்னும் பிரச்சாரம் பண்ணணும், நிறைய வேலைகள் அடுத்தடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது. இந்த சமயத்தில் ஜனநாயகன் படம் வெளியானால் நன்றாக இருக்கும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். அது தமிழக வெற்றி கழகத்திற்கும் ஒரு பிளஸ்ஸாக தான் இருக்கும். பார்க்கலாம் ஜனநாயகன் படம் வெளியாகுமா வெளியாகாதா என்று. விமர்சகர்களின் கூற்றுப்படி தமிழக வெற்றிக் கழக தலைவரின் விஜய் அவர்களின் படம் ஜனநாயகன் வெளியிடுவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. தேர்தல் நடத்தை விதிகள் அமலாகிவிட்டது என்ற காரணத்திற்காக ஜனநாயகன் படம் தள்ளிப்போவது உறுதி என்றே கூறப்படுகிறது. பார்க்கலாம். இந்த ஒரு இருபது நாள் டைம் இருக்கு. இந்த இருபது நாளில் படத்தை ரிலீஸ் பண்ணலாட்டி அடுத்து ரொம்ப கஷ்டம்.
சீரியஸாக ரொம்ப கஷ்டம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்தில் நடக்கவிருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்ற ஒரு கோணம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏன்னா இப்போதைக்கு பலமாக இருக்கக்கூடிய கூட்டணி என்று பார்க்கப்படும் போது அதிமுக மட்டும்தான், என்டிஏ கூட்டணி தான், அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா திமுக மேலே இருக்கிற கோபம் மக்களுக்கு அப்படியே அதிமுகவுக்கு ஓட்டு போடலாம் என்று சொல்ல தோணும். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தொடர்ச்சியாக மக்களுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தியா நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தியா நான் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த அறிவிப்புகளை விட்டுக்கொண்டே இருக்கிறார். அதை செய்வாரா என்று கேட்டீர்கள் என்றால் சந்தேகம். இந்த ஆயிரம் ரூபாயே மக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் கொடுக்க முடியாது என்று பேசியவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகம் நிதி நெருக்கடியில் இருக்கிறது, மேலும் கடன் வாங்க வேண்டாம் என்று கூறியவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் எப்படி இரண்டாயிரம் ரூபாய் நான் தாரேன் மாசம் அப்படின்னு சொல்றாருன்னு தெரியல. மகளிருக்கு மட்டும் நீ பேருந்து வசதி சும்மா விடுவியா, நான் ஆண்களுக்கும் ஃப்ரீயாவே விட்டுறேன், ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இருக்கிற டவுன் பஸ்ஸை நான் ஃப்ரீயா ஆக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஆக்க முடியும்? மேலும் மேலும் கடன் சுமை அதிகமாவதற்கு இது ஒரு வழி. ஆட்சி காலம் முடியறதுக்குள்ள தமிழகத்தின் கடன் தொகை பத்து லட்ச ரூபாய் எட்டிரும். இந்த நேரத்தில் ஏடிஎம்கே வந்து அவங்களும் கடன் வாங்கினாங்கிற பட்சத்தில், இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றணுங்கிற பட்சத்தில் முடியாது. அதனால் மக்கள் சிந்தித்து ஓட்டு போட வேண்டும். பணம் வாங்கினால் கூட வாங்கக்கூடாது, அவ்வாறு வாங்கினால் கூட யார் நமக்கு என்ன செய்வார்கள் என்பதை மக்கள் சிந்தித்து ஒவ்வொரு நாளும் யோசித்து ஓட்டு போடணும். ஏப்பா தேர்தலை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அரசியல் பற்றி எனக்கு அவ்வளோவாலாம் தெரியாதுப்பா, இவங்க இவங்க இருக்கிறாங்கன்னு தெரியும்ப்பா அப்படின்ட்டு அசால்ட்டாக யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. உங்களுடைய அசால்ட்டு தான் பெட்ரோல் விலை நூறுரூவா இருக்கிறதுக்கும் சிலிண்டர் விலை ஆயிரத்தி இரநூறுபா ஆகுறதுக்கும் இந்த மாதிரியான கொலை கொள்ளைகள் பாதுகாப்புகள் குறைவதற்கும் காரணமாக இருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் நடக்கக்கூடிய தகவல்கள் பற்றி உங்களுக்கு தரலான்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.